லட்சுமி, வீட்டில் வா வீட்டுக்காரர் இல்லையாக்கா? ஒரு அணக்கமே இல்லை. ஆமாக்கா, அவரு சந்தைக்கு போயிருக்காரு. மாட்டுக்கு புண்ணாக்கெல்லாம் வாங்க வேண்டியது இருக்கு, அதான் இப்போ போயிட்டு வரான்னு சொல்லிட்டு போனாரு. ஓ அப்படியா லட்சுமி? இல்லைன்னா வீட்டில் இருந்தாலே ஒரு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குமே, அமைதியா இருக்குல்ல, அதான் கேட்டேன். அனிகா, நாளைக்கு மண்ணெண்ணெய் வாங்க போமாக்கா? நாளைக்கு தான் கொடுப்பானா பார்த்துக்கிடுங்க. ஆ கொஞ்சம் சீக்கிரமாவே போயிடுவோம். அப்படியா? சரி லட்சுமி, அப்போ காடை கொஞ்சம் காலையிலேயே கொண்டு வச்சிருவோமா இப்படி? ஆ சரி ராணி அக்கா. மண்ணெண்ணெய் இல்லை வந்து அடுப்பை பற்ற வைக்கவே முடியல பார்த்துக்கிடுங்க. மழை வேற பெஞ்சுக்கிட்டு இருக்கு பத்தியலா, அடுப்பெல்லாம் ஈராவி கிடக்கு. அப்படியா? அந்த அதுல மட்டும் ஒரு கூரை மாதிரி தான் கெட்டக்கூடாதாம்மா வெளியே ஒரு கிச்சன் மாதிரி? நானும் இந்த மனுஷனுக்கிட்ட சொல்லிக்கிட்டு தாக்கா இருக்கேன். சரி கெட்டி தரேன் கெட்டி தரேன்னு சொல்லிட்டு தான் இருக்காரு. என்னை கெட்டி தர போறாரோ? அதுல ஒண்ணு வச்சு என்ன பாத்துக்க, ஒரு ஈஸியா இருக்கும். வாங்கக்கா. என்னம்மா ரெண்டரை மரத்தடல் நிழல்ல இருந்து நல்லா கதை விட்ட மாதிரி இருக்கு. ம் என்ன கதையாக்கா? நாங்க என்னத்தக்கா கதை விட போறோம், எங்களுக்குள்ள ஏதாவது பேசிக்கிட்டு இருப்போம். என்னக்கா தூரமாவ போறிய? வீட்டுல இருக்க ஒரு நிம்மதி இல்லம்மா, அதான் அங்க எங்கேயுமா எங்கேயாவது போயிடலாமான்னு நடந்துகிட்டு இருக்கேன். என்னத்த சொல்லதுக்கு? ஏன்க்கா என்னாச்சு? ஏன் என் வீட்டுல உள்ளவங்க உங்ககிட்ட சொல்லாமலா இருந்திருப்பாளுவ? எம்மா எம்மா, எங்ககிட்ட யாரும் எதுவும் சொல்லலக்கா. உங்களுக்கு சொல்ல விருப்பம் இல்லைன்னா சொல்லாம இருங்க. அதுக்காக உங்க வீட்டு கதையில எங்களால கேட்டுட்டா இருக்க முடியும்? ஐயே லட்சுமி கோவப்படாத, நான் அப்படி சொல்லலம்மா. என் வீட்டில் உள்ளவங்களாம் நீங்களும் தானே சேர்ந்து திரிவிய, அதான் சொன்னேன் சொல்லாமலா இருந்தாலுவே. நீ டூருக்கு போயிட்டு வந்ததுலேருந்து வசந்தி உமாவை நாங்கள் இன்னும் பார்க்கவே இல்லைக்கா. அண்ணன் வந்த அன்னைக்கு மட்டும் ஏதோ காலையில் வந்ததை பார்த்தேன், அதுக்கப்புறம் என்ன நாங்கள் பார்க்கவே இல்லை. உள்ளதாமா? என் அம்மாவா ரேவதி ரெண்டு நாள் என் வீட்டில் வந்து நின்றுட்டு போலான்னு வந்தாமா, இவ்வளோ பொறுக்கலை விரட்டி விட்டுட்டாளுவ. என்னக்கா சொல்றிய, விரட்டி விட்டுட்டாவளா? ஆமா ராணி, மனசுக்கே ரொம்ப வருத்தமா இருக்கு. யோசிச்சு பாரு, உனக்கும் உன் மோனு கல்யாணம் ஆகி ஒரு மருமவா வந்திருக்கா. உன் மோளுக்கு கல்யாணம் ஆகி அவன் உன் வீட்டுக்கு வரும்போது விரட்டி கொண்டு விட்டா உன் எப்படி இருக்கும்? அப்படியா? எங்களுக்கு தெரியாதுக்கா. விரட்டி விடறதுக்கு காரணம் இல்லாமலாம் விட்டுருப்பாவ. ம் ஏதாவது காரணம் இருந்திருக்கும் இல்லக்கா? காரணத்தோட பெத்த பிள்ளை அமைதியாடி வரோம். என்ன லட்சுமி நீ பேசியா? ம் நீங்களே என் வேற மன வியாதனையை புரிஞ்சுக்கலன்னா எனக்கு கஷ்டமா இருக்கு. ஐயே நாங்க புரிஞ்சுக்காம இல்லக்கா, அவ ஏதோ தெரியாம கேக்கியா. விரட்டி விட்டுட்டாளுவ. ம் அப்படியே கொண்டு கொத்தா தூக்கி கொண்டு மாமியார் வீட்டுல விட்டுட்டு வந்துட்டாளுவம்மா. அப்படியாக்கா? எங்களுக்கு தெரியாது பாத்துடுங்கக்கா. சரி நான் சொன்னேன் எடுத்தேன்னு அவளோட கேட்கண்டாம். ஆ சரிக்கா சரி, நாங்க எதுவும் கேட்கல. நான் வாரேம்மா, மனசுக்கே கஷ்டமா இருக்கு. வருத்தப்படாதீங்கக்கா, எல்லாம் நல்லபடியா நடக்கும். ம் வருத்தப்படாம போங்க. ம் சரி ராணி.
என்ன என்ன லட்சுமி, இவிய ஒரு காலத்துல எப்படி வீரமா தெரிஞ்சவிய, இப்ப என்ன ஒரு மாதிரி தலையை தொங்க போட்டுட்டு போறாவ? ஆ ஆ, இதெல்லாம் வீரமாட்டதாக்கா பேசம். இதுக்கு மேல ஏதாவது தப்பு இருக்குமா இருக்கா? அதான் இப்படி போகுது. இல்ல லட்சுமி, அவிய ரொம்ப வருத்தப்பட்டுட்டு போறது பார்த்தாவே ஒரு மாதிரி இருக்கு. வசந்தியும் உமாவும் ரேவதி ரெண்டு நாள் கூட நின்னா என்னையா ஏன் கொண்டு விட்டாளுவ? அக்கா நீங்க சும்மா இருங்க, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்காதுங்க. வசந்திட்டு உமாட்டையும் கேட்டாதான் என்ன கதைன்னு உண்மையே தெரியும். நீங்க சும்மா இருந்துட்டு போங்க. ஆமாம்மா, அதுவும் சரிதான். சரி, சாயங்காலம் போல சும்மா இருக்கும்போது சந்தை வர போயிட்டு வருவோமா? என்னாச்சுக்கா? காலையில துணிக்காரன் வந்தான்னு சொல்லிட்டு மூத்தவளு ரெண்டு துணி எடுத்தேன் இல்லையாம்மா, அவ போட்டு அதை படம் காட்டி ரெண்டாவதுல குட்டி ஒரே அழுக, எல்லாம் நீ அவளுக்கு தான் எடுத்து குடிக்க, எனக்கு ஒன்று எடுத்து தர மாட்டேங்கிறா அப்படின்னு. அக்கா தங்கச்சின்னா அப்படித்தானே இருக்கா, ஒருத்தி எடுத்து ஒருத்தி எடுக்கணும் சண்டை தானே வரேன். எப்பா ரெண்டரை போட்ட சண்டையில தெரியாமலேயே துணி எடுத்துட்டேன்னு எனக்கு ஆயிட்டு லட்சுமி. அதான் சாயங்காலம் போல சந்தையில போய் ரெண்டு துணி அவளுங்க எடுத்து கொடுத்துரும். வர்றியா? ஆ சரிக்கா, போயிட்டு வரலாம். என்ன மணிக்கா, லட்சுமி அக்கா, இவ ஏன் இப்ப அலறிக்கிட்டு வர்றா? என்ன வசந்தி, ஏன் இப்படி ஓடி வர்றா? அக்கா என்ன என் மாமியார் உங்ககிட்ட இருந்து பேசிக்கிட்டு இருந்துச்சு, கிளவி என்ன சொல்லி தந்துச்சு? அவிய ஒன்றும் சொல்லலம்மா, சும்மா தான் நின்று பேசிக்கிட்டு இருந்தாவ. ஏன் அதை கேட்கவா நீ இப்படி ஓடி வர்றா? ஆமா, அது என்ன சொல்லிச்சுன்னு சொல்லுங்களா. உன்னை பத்தியெல்லாம் ஒன்றும் சொல்லல, அவிய சும்மா நின்று பேசிக்கிட்டு போனாவ வசந்தி. ஏக்கா எனக்கு தெரியும், ம் என் ரெண்டு மருமகளும் என் மோளா கொடுமைப்படுத்தி கொண்டு விட்டுட்டாளோன்னு தானே சொல்லிச்சு. என்ன அப்ப அதுதான் உண்மையா? வாங்கக்கா, நீங்க வேற, அதெல்லாம் பெரிய கதைக்கா. என்னாச்சு வசந்தி? சொத்தை எழுதி கொடுக்க நினைச்சுக்கா, நானும் உமாவும் கோவப்பட்டு அங்க கொண்டு விட்டுட்டு வந்துட்டோம். இப்ப உங்களுக்கு சொத்து கொடுக்கறங்கிற கோவத்துல என்னை உமாலே மாமியார் குடும்பப்படுத்த போகுதான். யாரு உவா மாமியாரா? ஆமாக்கா, அப்படிதான் சொல்லிட்டு இருக்கு பார்த்துடுங்க. இனி என்னை உமாலையும் காணலன்னு நீங்க கொஞ்சம் அலர்ட்டா இருங்கனாக்கா. சரி வசந்தி. யாரு நாங்க ரெண்டு பேருமா அலர்ட்டா இருக்கணும்? பாவம் அந்த பொம்பளை, உங்க ரெண்டு பேரையும் பார்த்தா அந்த பொம்பளை தான் அலர்ட்டா இருக்கணும். என்ன லட்சுமி அக்கா, என் கதையை பார்த்தா உங்களுக்கு என்ன ரொம்ப கிண்டலா இருக்கோ? பின்ன என்ன வசந்தி, உன்னை பார்த்தா உன் மாமியார் பயப்பட்டுட்டு இருக்கு, உன் மாமியாரை பார்த்தா நீ பயப்படியா? நல்லா பேச வந்துட்டா. சரி விடு லட்சுமி, சும்மா அதை எதையும் பேசி ஒரு சண்டை இழுத்துறாத விடு. பின்ன கேட்டீங்களாக்கா, மாமியாரு இவியல கொடுமைப்படுத்த போகுதான், நல்ல கதையா இருக்கு இல்லையா? இங்க பாருங்க லட்சுமி அக்கா, ஏதாவது பேசணும் எதுவும் பேசிக்கிட்டு இருக்காதுங்க பாத்துக்கிடுங்க. நீ தான் வசதி தேவையில்லாம எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கா. ஐயோ கடவுளே, இவிய ரெண்டு பேரும் இப்ப சண்டை போட்டுட்டு இருப்பாவளே. நீ வா லட்சுமி வா, நீ வர வர லட்சுமிக்கு வாய் கொஞ்சம் நீளம் தாம்மா. என்ன நிலை நிக்கியா? பெருங்காயத்தை நக்கி பார்த்த பெருச்சாளி மாதிரி இல்லையா நிக்கியா?
போட்டு போட்டு நல்லா போ. என்னைக்காவது ஒரு நாள் வாய்ப்பா மாட்டாமலா இருப்பிய, அன்னைக்கு பாத்துக்கிடி. ரொம்ப ஓவரா தான் போயிட்டு இருக்கு, ரொம்ப ரொம்ப ஓவர். ம் ம் யாருக்கிட்ட? வசந்தி கிட்டயா? பாத்துக்கலாம். மணி நாலரை ஆகுதே, ஒரு காப்பி தண்ணி போடணும், ஒரு இதுவும் கிடையாது. நல்லா கிடந்து உறங்கியா. கேட்டா நான் டூருக்கு போயிட்டு வந்து அந்த டயர்டு, நீ போயிட்டு வந்து ஒரு மாசம் ஆனாலும் இவ்வளவு டயர்டு தீராது. ச்சே, என்னத்த பொம்பளையா இருக்காளம்மா, ஒரு வேலை உருப்படியா செய்ய மாட்டா. கிறுக்கி பாத்திரத்தை கழுவி வச்சிருப்பான்னு பார்த்தா ரெண்டு பாத்திரத்தை கழுவி வச்சிருப்பா, குழம்பு வச்சதெல்லாம் அதுலயே கிடக்கும். ஏன்னா அது நான் செய்யணும், அதனால எனக்கு ஒரு வேலை அதில் வச்சிருப்பா.
சின்ன பொண்ணு போ.
சும்மா இருங்கங்க, உங்க அம்மா புலம்பிக்கிட்டு இருக்கு.
இன்னும் கிளம்பல, என்னத்த சொல்லதுக்கு?
ஐயோ, கலவி திட்டிகிட்டே இருக்கே, ஏதாவது வேற செய்யணுமே.
பொம்பளை என்னத்த பொம்பளை அப்பா, இவன் தான் வியானம். வால வா.
என்னம்மா நீங்க அடுப்பங்கரையில வந்து நிக்கிறிய? ஏதாவது வியான்னா சொல்ல வேண்டியதானே, அவ செய்து தந்திருப்பா இல்லையா?
நல்லா செய்து தந்து கிழிச்சா. நீ சும்மா இரு, சும்மா இரு வர்க்கீஸு. ஏதாவது பியாசி எடுத்து என்கிட்ட நீ திட்டு வாங்கிட்டு போயிடாத. உன் வேலை என்னமோ பார்த்துட்டு கிளம்பல.
ஏம்மா கோவப்படுறிய? சின்ன பொண்ணை வர சொல்லவா?
ஆமா, உன் பொண்டாட்டி வந்துட்டாலும் நல்லா கடந்து உறங்கியா இல்லையா? பார்த்துக்கிட்டு தான் வந்தேன்.
எம்மா அவ மதியம் தூங்குனதை நீங்க சொல்றிய, அவ செடிக்கெல்லாம் தண்ணி இல்ல ஊத்திட்டு இருந்தா.
செடிக்கு தண்ணி ஊத்தியாளா? இப்பதானே வந்தேன், நான் பார்க்கல.
நிஜமாமா செடிக்கு தான் தண்ணி ஊத்திட்டு இருப்பா. இப்ப பாருங்க, நான் அவளை கூட்டி. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு,
இந்த வாரேங்க. எப்பா மேலெல்லாம் நனைஞ்சு போச்சு, துணியை மாத்தணும். ஏங்க
எங்க இருந்து வர்றா?
செடிக்கு தண்ணி ஊத்திட்டு இருந்தேன். ஏங்க செடிக்கு கூட இந்த வீட்டில் தண்ணி ஊற்ற கூடாதா எப்படி?
நான் இப்பதானே வந்தேன், நான் பார்க்கல.
நீங்க போனதானே நான் பார்த்தேன் அத்தை.
என்னத்த ஊத்துனியோ? இங்க பாரு, ஒரு வேலை செய்தா உருப்படியா பண்ண மாட்டியானா? ரெண்டு பாத்திரத்தை கழுவி வச்சுட்டு நாலு பாத்திரத்தால போட்டிருக்கா, அது என்ன எனக்கா?
ஏன் சின்ன பொண்ணு சரியா செய்ய வேண்டியதானே ஒரு வேலையில, எதுக்கு இப்படி அம்மாட்ட எப்பவும் ஏச்சு வாங்கிட்டு இருக்கா?
ஆ சொல்லுவால, உன் பொண்டாட்டி நான் திட்டுறது மட்டும்தான் தெரியுதோ, ஏன் திட்டிங்கிறது உனக்கும் புரியலையால?
இம்மா நான் அதுக்கு சொல்லலம்மா, அவ மேல இருந்து தப்பு பண்ண கூடாதுன்னு தான் சொல்லி.
நல்லா சொன்னீங்க. ம்.
போய் காப்பிய போடு போ. அதிசயமா ஒரு நாள் செடிக்கு சொல்லாம தண்ணி ஊத்திட்டா, அந்த மப்பு மந்தாரத்திலே தெரியாத. போ போய் காப்பிய போடு.
ஆ ஆ சரிங்க அத்தே. சரி சரி.
ஏ சின்ன பொண்ணு, ஏ சின்ன பொண்ணு,
என்ன பாத்திமா அக்கா குரலா இருக்கு?
என்னண்ணா ஏதாவது ஏழரைய கூட்டிக்கிட்டா வந்தா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தே.
வீட்டுல யாராவது இருக்கீங்களா? வெளியே வாங்க முதல்ல.
என்ன சின்ன பொண்ணு என்ன பண்ணா
தெரியலையேங்க, என்ன பிரச்சனாலும் உடனே என்கிட்டே எல்லாரும் வர்றீங்களே.
நான் வாரேன் பாத்திமா.
என்னாச்சுக்கா?
என்ன ஆச்சா? கீழே பாருங்க.
ஏன் பாத்திமாக்கா?
செடிக்கு தண்ணி போட்டவா ஊருக்கே சேர்த்த தண்ணியில போட்டு வச்சிருக்கா. ஆ?
ஐயோ, இவ்வளோ ஈரமாக இருக்கு.
உன் வீடு தண்ணியில முங்குனா பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவ்வளோ தண்ணி என் வீட்டுக்கு வருது. பாரு சின்ன பொண்ணு, என்னத்த பண்ணி வச்சிருக்கீங்க? என்னண்ணே ஒரு தண்ணி கூட ஒழுங்கா போட தெரியாத உனக்கு?
இல்லத்தே, தண்ணி போட்டுட்டு இருந்தாங்களே, இங்க கூப்பிட்டீங்கன்னு தான் அப்படியே வாசை போட்டுட்டு ஓடி வந்தேன்.
என்ன சின்ன பொண்ணு இதெல்லாம்? பாரு, வீடை சுத்தி ஃபுல்லா தண்ணியா தான் இருக்கு. மழை வந்தா கூட இப்படி வராது.
இல்லைங்க, திருவள்ளுவர் கூப்பிடும்போது வாசுகி கூட தண்ணி கிணத்துல குவாரிட்டு இருப்பாவ, அப்படியே விட்டுட்டு வருவாவ. அவங்க வந்து பார்க்கும்போது அந்த வாளி விட்ட இடத்துலயே நின்னதாட்டு நான் கதை படிச்சிருக்கேன்.
அதுக்கு
அதான் என் வர்க்கீஸ் அவங்க கூப்பிட்ட உடனே நானும் போட்ட தண்ணி அப்படியே போட்டுட்டு ஓடி வந்தேன். இப்படி ஆகும்னு எனக்கு தெரியாது இல்லையா அத்தை.
போதும் போதும், உங்க குடும்ப கதையை அப்புறமா பேசுங்க. என் வீடெல்லாம் இப்ப தண்ணியா இருக்கு, அதுக்கு நான் என்ன பண்ணேன்?
ஒரு விசிறி வச்சு வீசுங்கக்கா, சீக்கிரத்தில் காஞ்சிரும்.
சின்ன பொண்ணு ஏக்கா சாரிக்கா, இனி உங்க வீட்டு தண்ணி வராம நான் பாத்துக்கிட்டேன்க்கா, சாரிக்கா.
ஒவ்வொரு வாட்டியும் உன் முகத்துக்காக விட வேண்டியதா இருக்கு வர்க்கீஸு.
ஏன் தான் நீ இப்படி பண்ணி தொலைக்கிறானே எனக்கு தெரியல சின்ன பொண்ணு, கடுப்பா இருக்கு.
ஆர்ல முதல்ல உன் பொண்டாட்டி வீட்டுக்குள்ளதான் பிரச்சனையை இழுத்துக்கிட்டு இருந்தா, இப்ப வெளியே இருந்து ஏழரை இழுத்துக்கிட்டு வாரா பாரு.
வா சின்ன பொண்ணு உள்ள.
ம், போகிறேன் போகிறேன்.
நீங்களும் உள்ள போங்க.
போறேன்ல போறேன், பொண்டாட்டிட்ட ஒழுங்கா விலைக்கு வை.
சரி சரிம்மா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.